வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Asian Paints. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. பொதுவாக வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து இந்த மழைக்காலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சீசனில் சேல்ஸ் அஃபெக்ட் ஆகத்தான் செய்யும். இப்போ வந்து எப்படி இவங்க அடுத்த குவார்ட்டர் டிசம்பர் வரைக்கும் எப்படி அவங்க எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இப்போ பாசிட்டிவாக மேலே க்ரோத்துக்கு இருக்கா இல்லாட்டி கீழே வந்து அது கொஞ்சம் சேல்ஸ் அஃபெக்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பெர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் ஆகுதாங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸில் முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஒரு 4-5 கம்பெனிஸ் வந்து தான் பெருசாக இருந்தாங்க. இப்போ வந்து ஈக்குவல் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து பிர்லாவும் உள்ளே இறங்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வரும்போது ஹெவி காம்படிஷன் அவங்களுக்கு இருக்குது. ரிசர்ச்லேயும் ஹெவி காம்படிஷன் இருக்குது, ப்ராடக்ட் ரிசர்ச்லேயும் இருக்குது. அதே சமயத்தில் ஈக்குவலாக வந்து மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் அதுலேயுமே அவங்க வந்து நல்லா வந்து ஹெவி காம்படிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த வந்து Asian Paints அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டும் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2464ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2879ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு மாத்திரமே 109 ரூபாய் ஏறி இருக்கிறான். சரி, இப்போ இவனுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் 0.04 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான் ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபி வந்து பார்த்தோம்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ சில கம்பெனிஸ், லார்ஜ் கேப் கம்பெனிஸ், சில கம்பெனிஸ்க்குலாம் வந்து அவங்க 25ங்கிறத ரிலாக்ஸ் பண்ணி 40 கூட எடுத்துகிட்டு போகலாம். பட் இந்த கம்பெனிக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியல. சப்சிக்வெண்ட்டாக உங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கீழே அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் 0.75 அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தென் அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 to 4%க்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது வந்து நமக்கு ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 16% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வரும்போது 22.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்குறாங்க. இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் அண்ட் இயர் கம்பேரிசன்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024.
கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து குவார்டர்லி ரெவென்யூ வந்து 6.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 43% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட வந்து 1 ரூபா குறைஞ்சு 1.1 குறைஞ்சு 10.4ன்னு இருக்கு. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி தான் மழை காலங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் சேல்ஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து ரொட்டீனாக நடக்குதான்னு பார்ப்போம். செப்டம்பர் மாதத்துக்கு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கான்னு பார்ப்போம். 2024ல செப்டம்பர் மாதம் குறைஞ்சிட்டு டிசம்பர் குவார்டர்ல இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 2023ல அந்த இது வரல, அது டேலி ஆகலை. செப்டம்பர் குறைஞ்சிருக்கு, ஒரு 4 பாயிண்ட் குறைஞ்சிட்டு அப்புறம் டிசம்பர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க 2023ல. 2022ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 23% வந்து செப்டம்பர் வந்து குறைஞ்சிருக்கிறாங்க போன தடவையை காட்டிலும். ஸோ இப்போ இது வந்து செப்டம்பருக்கு செப்டம்பர் இவன் குறையிறான் அப்படிங்கிறதுடைய லாஜிக் இருக்கு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் இன்க்ரீஸ் ஆகுறான் அப்படிங்கிற லாஜிக்கும் இருக்கு. ஆனால் இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ட்ரேடர் ஸ்கோப்பாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நமக்கு வந்து இதில் கான்ஃபிடென்ட் இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம நல்ல முடிவு எடுக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், ஈவன் தோ இபிஎஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்த 1.1 குறைஞ்சிருந்தா கூட இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 டைம்ஸ், அதாவது 3 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன குவார்டர்ல 37.5, இந்த தடவை 40.6 சொல்லிட்டு ஒரு 3.1 வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 11.6. ஸோ இப்போ அவன் வந்து 11க்கு மேலே அவன் எடுத்தா மாத்திரம்தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும், இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.05% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.32% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.21% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் 10.9உம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 33.2ஆவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 11.6ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 202, fair price 430, current price 2880. Fair price current ப்ரைஸோட ratio 6.69ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து 2.5 கடந்து 5ஐயும் கடந்து 6.6 அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கிறான். ஸோ இப்போ சப்போஸ் இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னாக்க இது கீழே வந்து 5ல் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கலாம். அப்படி 5ல் சப்போர்ட் எடுக்குதுன்னா 2151 அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மேலே போகிறதுக்கு நமக்கு மேத்தமெட்டிக்கலாக நமக்கு ஃபார்முலா சப்போர்ட் பண்ணலை. ஸோ இப்போ இந்த கரெக்ஷன் வருதாங்கிறத நம்ம பார்க்க முடியுமே. மேலே அடுத்த டார்கெட்ல டெக்னிக்கலாக வேணால் பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து இப்போ போன குவார்ட்டரில் வந்து பார்த்தோம்னா திடீர்னு போன குவார்ட்டரோட ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி தான் இப்போ ஏறி இருக்கிறான். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல 12ஆம் தேதி இன்னைக்கு தான் நேற்றுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் வந்தோன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஏறி இருக்கிறான். போன குவார்ட்டர்ல என்ன ஆயிருந்திருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் மாதத்துக்கு 7.2 எக்ஸிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ அது எக்ஸிட் ஆனது போக இப்போ 10.4 வந்து இன் ஆயிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நம்ம போன குவார்ட்டரோட வீடியோலேயே பார்த்தோம், அது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதுதான் வந்து நடந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த குவார்டர்லேருந்து அடுத்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 40.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 10.18. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து 1.5 கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டரோடைய ஹைட்டை இனிமேல் மேலே உடைப்பானா, இப்போ உடைச்சிருக்கிறது போன குவார்டர்லேயே ஏற வேண்டியது நல்லா ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதனால உடைச்சிட்டா நம்ம பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிட்டா அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ நான் சொல்றது இப்போ இது வந்து அடுத்த குவார்ட்டருக்கான பிஹேவியர், அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கான பிஹேவியர். ஸோ இப்போ இவன் கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Q2வை காட்டிலும் ஆவரேஜும் கம்மியாக இருக்கிறதுனால கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுதுனாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் குமுலேட்டிவ் ஆவரேஜ் வந்து கூட இருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்துல பார்த்தோம்னா ஆவரேஜை காட்டிலும் குமுலேட்டிவ் கூட இருக்கும்போது ஆல்மோஸ்ட் அவங்க கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டு நல்லா கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துலையும் சஸ்டெயின் ஆவானா அப்படின்னு சொன்னால் சஸ்டெயின் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது R5 கிட்டக்க வந்திருக்கு. அதனால கொஞ்சம் குவிக் ரெஸ்பான்ஸில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ வந்து இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்னா 608லேருந்து 853 தான் ப்ரைஸ் ரேஞ்ச் காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் இவன் இதெல்லாம் கடந்து தான் 3 மடங்கு 4 மடங்கு கடந்து தான் போயிருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். இப்போ நம்ம வந்து போன குவார்ட்டரில் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால இதான் மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ R4 R5 இந்த ரேஞ்சு தான் அவனுக்கு கிடைக்கிறதுக்கு மிட் பாயிண்ட் உடைச்சானா மேலே போகிறதுன்ட்டு கரெக்டாக அதே தான் வந்திருக்கு. இந்த குவார்ட்டருக்கும் அதே ரேஞ்சு தான், அமௌண்ட் மாத்திரம் தான் வேறு. ஸோ இப்போ R4 to R5 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டு இருக்கு. நார்மலாக R5 அப்படிங்கிறதே நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால மேக்ஸிமம் நம்ம சொல்லுவோம், நம்ம அசியூம் பண்ணியிருப்போம். அதை தாண்டி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து R3லேருந்து R5 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். R3 1847லேருந்து 1880, R4 2336லேருந்து 2375, R5 2905லேருந்து 2950. Suppose இவங்க வந்து ட்ரேடர்ஸ் இதெல்லாம் தாண்டி மேலே எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம உஷாராக இருக்க வேண்டியது 3926. இது நம்முடைய பிஎல் பிளாஸ்ட் கால்குலேஷன்லேருந்து வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. ஸோ 3926ங்கிறத மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இதெல்லாம் இருக்குது. கீழே சப்போஸ் அவன் கரெக்ஷன் வரான்னா R4லேயே சப்போர்ட் எடுக்கலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை R4 கீழே உடைச்சார்னா R3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது அட்ஜஸ்ட் ஆகுறது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறான்னு நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.